அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா pudhkottai மாவட்டம் keranurல தாங்க இருக்கோம். keranurலேருந்து வடுகப்பட்டியில் பார்த்தீங்கன்னா சரவணன் பார்த்தீங்கன்னா மாட்டு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி பிரீடில் இருக்கக்கூடிய நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஒரு 25 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகளை தான் வச்சு விற்பனை பண்ணிகிட்ருக்காருங்க. இந்த வீடியோ பதிவை நம்ம ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நல்ல தரமான HF மாடுகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே இவரோட வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு HF மாடு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் வந்து நம்ம வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு நல்ல தரமான மாடு HF மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் ஒரு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம Sai Guru Maharaja YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நேர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் கிளியராக சொல்லிடுங்கண்ணா.
நான் மாவட்டம் pudhkottai ண்ணா.
ஓகே.
pudhkottaiyilருந்து keranurனு ஒரு சிட்டிண்ணா.
ஓகேண்ணா.
சிட்டி பக்கத்தில் ஒரு அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் வடுகப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம்ண்ணா.
உங்கள் பேருண்ணா?
பேர் வந்து சரவணகுமார்ண்ணா.
சரவணகுமார். அதாவது இந்த இப்போ இன்னைக்கு வந்து Hf மாடு விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த Hf மாடு வியாபாரம் எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா? சினை மாடு மட்டும்தான் பண்ணுறீங்களா, இல்லை கண்ணு மாடு பண்ணுறீங்களா, இல்லை கெடேரி கண்ணு பண்ணுறீங்களா?
சென்னை மாடும் பண்ணுறாங்கண்ணா, கன்று மாடும் பண்ணுறாங்கண்ணா.
சரிண்ணா. ஓகே.
கன்றும் வாங்கி கொடுக்குறாங்க, கன்றும் வளர்த்தும் கொடுக்குறாங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லா அனைத்து தரத்தில் நல்லா தரமான கன்றுக்குட்டி மாடு எல்லாமே தரமான விலையில் தரமாக நல்லா கிடைக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா இப்போ நீங்கள் சினை மாடு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த சினை மாடெல்லாம் வந்துட்டு எப்படி இது கிராஸ் பிரீடா இல்லை ஒரிஜினல் பிரீடா?
சரிங்கண்ணா. இல்லைண்ணா, இதெல்லாம் 100% வந்து Hf ப்ரீடுண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா ஹை குவாலிட்டி ப்ரீடுண்ணா.
ஓகே.
நல்லா வந்து மாடு வந்து பார்க்கல உங்களுக்கு தெரியுங்கண்ணா. கை கால் ஊக்கம் இதெல்லாம் பாருங்கள், எப்படி உங்களுக்கு எந்த சைஸில் இருக்குன்னு பாருங்கள்.
ஓகேண்ணா. ஓகே.
மாடு வந்து கலரு ஊக்கம் எப்படின்னு பாருங்கள்.
ம்
இங்கே பாருங்கள் மாடு எப்படி எப்படி தரத்தில் இங்கே எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள் மாடு.
ம்
இங்கே பாருங்கள் தோல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சரிண்ணா.
மாடு வந்து மேய்ச்சல் மாடு தானா.
ஆ
நம்ம வந்து சாயங்காலம் காலைல வந்து இந்த மாதிரி வெயில் இல்லாத டயத்தில் மேய்ச்சல் மாடு தானா.
ஓகேண்ணா.
அதனால் இப்போ வந்து வெயில் தாங்கலாம் பயப்பட வேண்டாண்ணா.
ம் இல்லைண்ணா, இப்போ இது வந்து கிராஸ் பிரீடு கிடையாது,
வந்து இதெல்லாம் கிராஸ் ஸ்பீடு கிடையாதுண்ணா.
ஒரிஜினல் பிரீடு தான்.
ஒரிஜினல் ஹெச்எப்ண்ணா, 100% ஹெச்எப்ண்ணா.
ஒரிஜினல். சரி, இது பால் அளவு எவ்வளோண்ணா இருக்கும்?
இது பால் அளவு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 22, 23, 30 வரையும் கறக்கணும்.
ஓ, இப்போ இது வந்து தலையீத்தா எத்தனாவது ஈத்துண்ணா?
ம் இதெல்லாம் தலையீத்துண்ணா.
எல்லாமே தலையீத்து மாடு தான்.
ஆமாண்ணா.
சரி, இப்போ இந்த மாடு எல்லாமே இதுங்கண்ணா நல்ல பெரிய மாடாக இருக்குது.
அது வந்து கொஞ்சம் பெரிய, ரொம்ப பெரிய மாடுண்ணா.
ஓ
ஒரு வண்டிலாம் டாடா ஏஸ் சின்ன வண்டிலாம் அது ஏற்ற முடியாது, அவ்வளோ பெரிய மாடு.
சரிங்க. ஓ, இது எத்தனாவது ஈத்துங்க?
உங்களுக்கு வந்து இது தலையீத்தாண்ணா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
தலையீத்தாண்ணா இது மாடு.
இவ்வளோ பெரிய மாடாக இருக்குது, தலையீத்துன்னு சொல்கிறீங்களே.
ஆமாண்ணா, தலையீத்து 6 புள்ள ஆயிடுச்சுண்ணா.
ஓ, 6 பல்லு.
ஆமாண்ணா.
இவ்வளோ பெரிய மாட்டுக்கு அப்புறம் 6 பல்லு ஆகாமல் எப்படி இவ்வளோ பெரிய மாடு ஆகும்?
ஆமாண்ணா.
கம்பல்சரி.
இதெல்லாம் வந்து ஒரு 35 லிட்ரு, 30லேருந்து 35 லிட்ரு கறவைக்குள்ளே உள்ள மாடுண்ணா அது.
ஆ
ஏன்னா 4 பல்லுக்கு மேலே போய் இன்ஜெக்ஷன் வச்சாவே மாடு கூட கறவை வரணுண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்மளும் அதே தான் வீடியோவில் சொல்லியிருக்கோம்.
ஆமாண்ணா.
எல்லாத்துட்டையும் நம்ம சொல்கிறது என்னென்னா, மொதல் தடவை பருவத்துக்கு வரப்ப செனை ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாண்ணா.
அதனால் பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு பெரிய மாடாக ஆகணும்னா நீங்கள் ஒரு செனை ஊசி கெடேரிக்கு போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை 3 தடவை போட்டிங்கன்னா தான் இதாகும்.
இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்கள், என் ஹைட்டு எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். பாருங்கள், 2 அடி முது அகலம் இருக்குது.
அதான் அதாண்ணா.
வந்து லென்த்து வந்து ஒரு 6 அடி பக்கம் இருக்குண்ணா.
ம் ம்
வந்து அது இது வந்து ஒரு 35 லிட்ரு, ஒரு 30 லிட்ரு கேரண்டியாக மாடு இந்த மாடு கொடுக்கலாண்ணா. அவ்வளோ.
சரி. ஆனால் இப்போ மாட்டை இந்த பக்கம் ஓட்டிட்டு வாங்க.
ஆ
இப்போ நீங்கள் 35 லிட்டருன்னு சொல்கிறீங்கல்ல, எதனால 35 லிட்டர் சொல்கிறீங்க நீங்கள்?
ஆமாண்ணா. ஏன்னா எதுனாலனா மாடு வந்து 6 புல்லாச்சுன்னா மாடு நல்லா ஜாதியில் இருக்குது.
ஆ ஓகே.
மாடு வந்து ஜாதியில் இருக்குன்னா வந்து உங்களுக்கு 6 பல்லில் உங்களுக்கு தலையீத்து போடுதுன்னா மாடு நல்ல ஊக்கத்தில் நல்லா தெளிவாக இருக்குது மாடு.
ம். ஆனால் இப்போ நான் கேட்டேன்ல, எதனால 25 லிட்டர் கறக்குதுன்னு கேட்டேன். எப்படி கறக்கும் 30 லிட்டர் சொல்கிறீங்கன்னா எப்படி கறக்கும்னு கேட்குறேன். அதுக்கு நீங்கள் உங்கள் பதில் என்னண்ணா?
நம்ம மாடு வந்து மாடு சைஸ் இருக்குன்னா மாடு வந்து ஜாதியில் இருக்குது.
சரிண்ணா. ஓகே.
மாடு வந்து 6 பல்லு.
ம்.
உங்களுக்கு ஒரு சின்ன மாடுனா ஒரு 18 19 20 கறக்குனா, இதெல்லாம் வந்து பெரிய மாடு, ரொம்ப பெரிய மாடு.
சரிண்ணா. ஆ ஆ.
அப்படிங்கெல்லாம் வந்து நம்ம கொடுத்த மாடு பூரா எல்லாம் 20லேருந்து 25 30 கறக்குது.
எந்த மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கீங்க?
தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துருக்கோம்னா மெயினாக வந்து நம்ம துறையூர் மெயினாக கொடுத்துருக்கோம்னா, தஞ்சாவூர் கொடுத்துருக்கோம்னா, இங்கிட்டு பட்டுக்கோட்டை கொடுத்துருக்கோண்ணா, இங்கே இந்த ஆத்தூர், சேலம் ஆத்தூர் இருக்கலண்ணா, சேலம் ஆத்தூருக்கு வாங்கிட்டு போயிருக்காங்கண்ணா.
ஓ. ஆ ஆ. ஓகே. ம் ம்.
அதனால நிறையா வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் நம்ம மாடு கொடுக்குறலாம் எல்லாம் இந்த மாதிரி தரமுள்ள மாடு தானே எடுத்து கொடுப்போம்.
சரிண்ணா.
தரம் இல்லைன்னா மாடு வந்து குவாலிட்டி இல்லைன்னா எடுத்து கொடுக்க மாட்டேண்ணா.
இல்லைண்ணா, இப்போ நீங்கள் கொடுத்த மாடுகள்லாம் என்னென்ன பால் வருதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஏன்னா நம்ம எல்லாமே கொடுத்ததெல்லாம் வந்து குறைஞ்சது 18 லிட்டருண்ணா.
ஆ.
18லேருந்து 25 லிட்டர்லேருந்து 30 லிட்டர் வரையும் பால் கறந்துருக்குண்ணா. நம்ம கொடுக்குற ஆமாம் கொடுத்த மாடு பூரா 25 லிட்டரு 30 லிட்டர்லாம் பால் கறந்துருக்குண்ணா.
நீங்கள் கொடுத்த மாடு கறந்துருக்கு.
குறைஞ்சது 18 லிட்டரு கீழே கறக்காதுண்ணா.
ஆ ஆ.
மாடு எல்லாமே இந்த தரத்தில் தானே இருக்கும். நம்ம வந்து நம்ம சிம்பிளாக சின்ன மாடு இந்த ஜாதி குளம் கம்மி அது மாதிரிலாம் வாங்கி கொடுக்க மாட்டோம்ண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாம் இந்த தரத்தில் தான் மாடு வந்து நம்ம எடுத்து கொடுப்போம் எப்போவுமே.
ம். அண்ணா, இப்போ உங்கள்கிட்ட சென மாடு மட்டும்தான் இருக்கா, கண்ணு மாடு இருக்கா?
ஆனால் நம்மகிட்ட வந்து மெயினாக வந்து சென மாடு இருக்குண்ணா, கண்ணு மாடு இருக்குண்ணா, வந்து தலையீத்து மட்டும் மெயினாக இருக்குண்ணா.
ஓகே. ஆ ஆ
ரெண்டாவது கீத்துல நம்மள்ட்ட எதுவும் எடுத்து இப்போதைக்கு இல்லைண்ணா. ஆனால் ரெண்டாவது கீத்து எடுத்து கொடுப்போம்.
ஆ ஆ.
ஆனால் இப்போதைக்கு வந்து எல்லாமே தலையீத்துல தானே இருக்குது.
ஓ சரிண்ணா. இப்போ இந்த மாடெல்லாம் இந்த ஒயிட் பேட்சில் இருக்குல்ல, இந்த மாடெல்லாம் வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
சரிண்ணா. ஏன்னா இதெல்லாம் 30 லிட்டரு பால் கறக்குண்ணா.
30 லிட்டர் பால் கறக்குங்களா?
30 லிட்டரு பல்லேன்னு முறியலைண்ணா.
பல்லே போடல.
பல்லே போடல. பாருண்ணா எவ்வளோ ஜாதி குளத்தில் எப்படி சைஸு கை கால் ஊக்கம் பல்லே போடலண்ணா.
இந்த மாட்டுக்கு இன்னும் பல்லே போடல. ஓ.
பல்லு போடலங்கிறீங்க.
சரிண்ணா.
ஆனால் தலையீத்து தான் மாடு.
தலையீத்து தாண்ணா.
ஓகே
இதெல்லாம் வந்து கண்ணு ரெண்டாவது இதெல்லாம் ஒரு வண்டியில் ஏற்ற முடியாதுண்ணா. அவ்வளோ பெருசு மாடு சைஸ் வரணும்ண்ணா.
ஓகேண்ணா.
மாடு வந்து ஜாதி எப்படி இருக்குது பாருங்கண்ணா. கை கால் மூஞ்சியெல்லாம் பாருங்கண்ணா, எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கண்ணா.
அதான் அதான் அதான்.
இது எப்படி இங்கே கொண்டா.
அண்ணா, இந்த மாடு எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
இதே தலையீத்துண்ணா.
இதுவும் தலையீத்து தான்.
ஆ, ரெண்டு பல்லுண்ணா.
அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே தலையீத்து மாடு தான்.
எல்லாமே தலையீத்து தானே. மட்டும் ரெண்டாயிரத்து மாடெல்லாம் இல்லைண்ணா.
தலையீத்து மாடு தான். ஓகே.
நம்ம வந்து தலையீத்து தானே மெயினாக எடுத்து கொடுக்கணும்.
சரிங்கண்ணா.
ஏன்னா தலையீத்தில் வந்து கறவை நல்லா வரும்ண்ணா.
ஓ,
காம்பு சுத்தமாக ரெண்டாயிரத்துக்கு மூணாயிரத்துக்குன்னா காம்பு சுத்தம்னா நம்ம வந்து அவ்வளோ தெளிவாக சொல்ல முடியாதுண்ணா. ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லுங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடு தலையீத்து மாடு தான்.
ஆமாண்ணா. தலையீத்து மாடு தாண்ணா.
நல்ல பெரிய மாடாக தான் இருக்குங்க.
பெரிய மாடுண்ணா, நல்ல சைஸ் மாடுண்ணா. அது பாருங்கண்ணா, நீங்கள் சிந்தாமணி மாடு இதெல்லாம் வந்து மேயாது மேயாதுன்னு எல்லாம் சொல்கிறாங்கண்ணா.
அதாங்க அதாங்க. ஆ ஆ
பாருங்கள், நம்ம காட்டில் எப்படி மேயுதுன்னு பாருங்கள். நம்ம 7 இப்போ வந்து 12 1 மணிக்கு வீடியோ எடுக்கிறோன்னா
சரிங்க சரிங்க. இன்னைக்கு அந்த மாடலை வந்து எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா?
இதெல்லாம் நம்மள்ட்ட வந்து 1.5 மாதம் ஆகுதுண்ணா.
1.5 மாதம் ஆச்சு.
ஆமாண்ணா.
நீங்கள் எத்தனை நாளில் எடுத்தீங்கண்ணா? எத்தனை மாதத்துல எடுத்தீங்க?
நம்ம ஒரு 6 மாதத்தில் எடுத்தோன்னா இப்போ 7.5 மாதம் 8 மாதம் ஆகுதுண்ணா எல்லாமே.
ஓ, எல்லாமே 8.5 மாதம்.
ஆமாண்ணா. எல்லாம் மேய்ச்சல் மாடு தானே. பாருங்கள் எப்படி மேயுது, நீங்களே பார்க்குறீங்க. மத்தியானம் 1 மணிக்கு நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, அவ்வளோ வெயிலில் எப்படி நிற்கிது பாருங்கள். கொஞ்ச நாள் விலைக்கு தலை பற்றிலா நம்ம கொடுக்குற தீவனம் பொறுத்து இருக்குண்ணா.
சரிங்க. ம் ம். சரிங்க.
மாடு நல்லா தரமாக எடுத்துக்கிட்டால் தீவனம் கொடுத்துட்டா இழப்பு எடுக்காதுண்ணா.
கண்டிப்பாண்ணா.
ஆனால் தலைத்தானா மாடு நிறைய பேர் கறக்காது கறக்காதுன்னு சொல்கிறாங்கண்ணா.
இது வந்து தலையீத்தானா? சரிங்க. ம் ம்.
அதனால நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாடு நின்று நின்று ஒரு சாயங்காலம் காலையில் வந்து பார்க்குறாங்கன்னா நம்ம கறக்கையில் இதெல்லாம் வந்து தலைச்சனுக்கு வந்து ஒரு 22 லிட்டர் பால் கறந்துச்சுன்னா இப்போ ஒரு 5 மாதம் ஆகுது.
சரி. ஓ, 22 லிட்டரு கறந்துச்சு.
22 லிட்டர் கறந்துச்சுன்னா இங்கே வந்து இப்போ வந்து ஒரு 5 மாதம் ஆகுதுன்னா இப்போவும் 16 லிட்டர் பால் இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ம் ம். ஓ, இப்போ 5 மாதம் 6 மாதம் முடிஞ்சா? 6ஆ 5ங்களா?
6 மாதம் முடிஞ்சிச்சுண்ணா. 6 மாதம் முடிஞ்சிச்சுண்ணா.
6 மாதம் முடிஞ்சு.
இப்போவும் 5 லிட்டர் கரண்ட் கேரண்டியாக கொடுக்கலாம்னா கையில் கறந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நம்ம மாடு.
ஓ, அதான். இது கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா போட்டுருக்கு?
இது காளைக்கண்ணுண்ணா.
காலக்கண்ணு.
ஆமாண்ணா.
சரிங்க. திருப்புண்ணா.
அண்ணா கன்று மாடு இருந்துச்சுன்னா அது ஒரு இப்போ பக்கத்துலேயே வந்து டெய்லி வந்து பார்த்தாங்கண்ணா கறவைக்கு எப்படி வருது என்னன்னு.
சரிங்கண்ணா. அதாவது உங்கள் கிராமத்துலேயே?
ஆமாம், கிராமத்துலேயேண்ணா பக்கத்துலேயே வந்து பார்த்தாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ம் ம்.
பார்த்துட்டு காலையில் ஒரு 13 லிட்டரு கறவை வந்துச்சுன்னா, சாயங்காலம் ஒரு 10 லிட்டரு கறவை வந்துச்சுன்னா, ரெண்டு நேரம் வந்து ஒரு 23 லிட்டரு வந்து 9 நாளில் வந்துச்சுன்னா இன்றைக்கி காலைல தானே வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரிங்க. ஓ, சரிங்கண்ணா. அதாவது கண்ணு போட்டு 9 நாளில் 20.
9 நாளில் 23 லிட்டரு பால் வந்துச்சுன்னா கேரண்டி கொடுத்துருக்கோம்ண்ணா மாடு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
அவங்களும் காலையில் சாயங்காலம் பார்த்துட்டு தானே மாடு எடுத்து போயிருக்காங்க.
அதாவது உள்ளூர் கிராமங்கிறனால அப்புறம் நம்ம ஏமாற்றி கொடுக்க முடியாதுல்ல.
உள்ளூருக்குள்ளேண்ணா அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாதுண்ணா. பக்கத்தில் ஏதாவதுன்னா பிரச்சனை ஆகி போனா மாடெல்லாம் தெளிவாக எடுத்து கொடுப்போம்ண்ணா.
ஆ. சரி சரிங்கண்ணா. இல்லை அதை தான் இப்போ அது என்ன ப்ரைஸுக்கு கொடுத்துருக்கீங்க?
அது 1,20,000 கொடுத்தோண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட எடுக்கிற மாடு பூரா தரமாக இருக்குண்ணா.
அது கிராஸ் பிரீடு இருக்காது.
கிராஸ் பீடு இருக்காதுண்ணா.
ம்.
கறவைக்கு உறுதியாக வந்து நம்ம இப்போ ஒரு 25 சொன்னோம்னு வச்சுங்கன்னா நம்மள்ட்ட 25 கறக்குன்னா அவங்கள்ட்ட ஒரு 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓ.
நம்ம மாடு பூரா
அதான் அதான் அதான். ஓ.
மாவட்டம் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துருக்கேன்னா நம்மக்கிட்ட வந்து வளர்ப்பு மாடு தானே.
ம். சரிங்கண்ணா.
மெயினாக வந்து நீங்கள் நம்பி பயப்படாமல் வந்து மாடு எடுக்கலாம்ண்ணா.
ம். சரி சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்மள்ட்ட என்னென்ன விலையிலண்ணா இருக்குது மாடு?
நான் விலை வந்து கூட கூடன்னு சொல்கிறாங்கன்னா மாடு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து மாடு ஒரு மாடு ரெண்டு மாடு வந்து கறந்து பார்த்துட்டாங்கன்னா விலை கூடன்னு சொல்ல மாட்டாங்கன்னா.
ம். ஓகே. ம்.
இப்போ கண்ணுக்குட்டி வெத்து கண்ணுக்குட்டியே 40,000 50,000 விற்கிதுன்னா இது வந்து இதெல்லாம் வந்து நல்ல ஜாதியில் இருக்குண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. ம் ம்.
நல்ல நல்லா நீங்கள் பார்த்துக்கலாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து சந்தையில் மாடு எடுக்கலைன்னா நம்ம விவசாயத்தை எடுத்துட்டா நம்ம வந்து வளர்த்து கொடுக்குறோம்.
ம் ம். ஓகேண்ணா. ஆ.
அதனால் மாடு வந்து நீங்கள் வந்து சந்தைக்கு மாடு இந்த மாடு சந்தைக்குள்ள நம்ம போக மாட்டோம்ண்ணா. எப்போவுமே நம்ம கட்டுத்தரில் கஸ்டமர் இருக்காங்க.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
நம்ம கட்டுத்தரில் தானே மெயினாக வச்சு விற்கிறோம். நமக்கு எதாக இருந்தாலும் கேரண்டி கொடுத்து கொடுக்குறோம் நம்ம மாடு.
ஆ ஆ. ம்.
ம்.
உங்கள்கிட்ட இருக்கிற மாடு எல்லாமே தரமான மாடுங்க தானா.
ஆ.
நம்ம வந்து நல்லா வளர்ப்பு இப்படி இருக்கணும்னா, வளர்ப்பு இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த 25 லிட்டரு 30 லிட்டரு பால் வரும்னா. அது மாதிரி நம்ம வந்து ஜாதி நல்ல சைஸ் மாடு தானே நல்லா வளர்த்து கொடுக்குறோம்னா, நீங்கள் நம்பி வந்து நம்ம கட்டுத்தரைக்கு ஒரு வாட்டி வாங்கினா ஒரு மாடு 2 மாடு எடுங்க.
சரிங்க. ம். ம். சரிங்கண்ணா.
அப்புறம் நீங்கள் போய் கறந்து பார்த்துட்டு அடுத்து உங்களுக்கு நீங்களே புரிஞ்சுக்கிங்க. நம்ம கொடுத்தாலும் பூரா திருப்பி வந்து இப்போ ஒரு மாடு கொடுத்தோம்னா அடுத்து 2 மாடு 3 மாடு வந்து வாங்கிட்டு தானே இருக்காங்க.
ம். ஓகேண்ணா.
எந்த கம்ப்ளைண்ட் இல்லைன்னா மாடு வந்து நல்லா தரமான மாடு மட்டும்தானே வாங்கி கொடுப்போம்.
ம். ஓகேண்ணா.
நம்ம வந்து கிராஸ் மாடு இந்த சும்மா கரை உள்ள கீழே உள்ள வரதெல்லாம் கொடுக்குறது இல்லைன்னா 20 லிட்டரு எல்லா மாடுமே கேரண்டி உறுதியாக கறக்குண்ணா.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. வண்டி வசதியெல்லாம் எப்படிங்கண்ணா?
இந்த வண்டி வசதி நமக்கு ரெகுலராக வர்றவங்க இருக்காங்கன்னா வந்து நீங்கள் பார்த்து நல்லபடியாக மாடு இது இருந்தால் பத்திரமா கொண்டாந்து உங்கள் வீட்டில் நம்ம கொண்டாந்து இறக்கி கட்டுத்தரில் கட்டிட்டு திருப்பி வரும்ண்ணா.
ஆ. ஓகே.
நல்லபடியாக கொண்டாந்து இறக்கி விடுவோம்ண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா, நம்ம மாடுகள்லாம் பார்த்துட்டோங்க.
ஓகேண்ணா.
நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
அவங்களுக்கு நீங்கள் முறையாக ஃபோன் கால் அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. இதுக்கு
அதே மாதிரி மாடுகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க.
அண்ணா மாடு நம்ம விவசாயம்னா நம்ம விவசாய கஷ்டப்பட்டு நமக்கு தெரியும்ண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு வந்து ரொம்பலாம் சொல்ல மாட்டோண்ணா. ஒரு 1000 முன்ன 1000 2000 முன்ன பின்ன சொல்லுவேண்ணா. அதுக்கு தக்கன மாடு வந்து தரமாக இருக்குண்ணா.
ம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் 2 வீடியோ போட்டு கொடுத்துருக்கீங்கன்னா மக்கள் வந்து நல்லா கேட்குறாங்க.
ஓகேண்ணா.
நல்லபடியாக மாடு நல்லா இருக்குன்னு உங்களையும் கேட்குறாங்க. நம்மள்ட்டே வந்து வீடியோ போடுங்க, நல்லா அந்த அண்ணனை கூப்பிட்டு நல்ல இது கொடுங்க, மாடு நல்லா தரமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கன்னா அடிக்கடி வந்து ஃபோன் பண்ணி ஏன் வீடியோ போடல வீடியோ போடலன்னு கேட்குறாங்கன்னா உங்கள் சேனலில் கேட்குறாங்கன்னா மாடு வந்து இந்த எல்லாமே ரொம்ப தரமாக இருக்கும்னா.
ம். சரிங்கண்ணா. ஆ ஆ.
இது வந்து சந்தை கிடையாதுண்ணா, வீடுனா எப்போ வந்தாலும் ஃபோன் அடிக்கலாம்னா நம்ம வந்து எது வேணாலும் பதில் சொல்லுவோம்னா.
சரிங்கண்ணா.
எந்த மாட்டுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே கூப்பிடுங்க, உடனே நம்ம பதில் சொல்லுவோம்னா.
ஓகேண்ணா. Okay okay.
மாடு வந்து எல்லாமே தரத்தில் தானே இருக்கும். மாடு எல்லாம் பெரிய பெரிய மாடு தானே வாங்கி தரோம், சின்ன மாடு எதுவும் வாங்கி கொடுக்குறது இல்லைண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நீங்கள் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க. வந்தாங்கன்னா விலை அனுசரித்து கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கினா நல்லபடியாக சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல்லேருந்து நம்மளை யார் நல்ல உதவியாக கூப்பிட்டாலும் நல்லபடியாக தரமாக மாடு வாங்கி கொடுப்போம்ண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, வணக்கம்.
நன்றிண்ணா.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.